எவ்வளோ பெரிய பில்டிங் கொழும்புக்கு நிகராக உருவாகியிருக்கு. சொன்னால் இது யாழ்ப்பாணத்தில் ஒரு குட்டி பெற்றான்னு சொல்ல, அதாவது பேமெண்ட் உடுப்பு கடைகளுக்கெல்லாம் இங்கே ஒரு பெரிய ஒரு இடம் ஒன்று இருக்குது. தீபாவளியை முன்னிட்டு மாபெரும் மலிவு விற்பனைன்னு சொல்லி நிறைய ஆஃபர் பாருங்க எவ்வளோ போய்.
கால் எல்லாம் சேர்த்து ரெண்டு சல்வார் எடுத்தீங்கன்னா ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா படி வரும்.
ஆமாம், இன்னும் ரெண்டு இதில் ரெண்டு எடுத்தால் ஆயிரத்தி ஐநூறுரூவாயாம். இது ஆஃபரை விட ஆஃபராக போய் கொண்டே இருக்குங்க. இது இப்போ ஒன் வே ஆக்கி இருக்கு. அதால் இங்கே இருந்து அங்கே போக முடியாத ஒழிய இந்த என்ன மாதிரி நான் தீபாவளியை எல்லா கடையிலையும் தீபாவளியை முன்று ஆஃபர் ஆஃபர்ன்றாங்க. நீங்கள் என்ன மாதிரி ஆஃபர்கள் இருக்கோ? கடையை போனாலும் ஐம்பது ஆ ஓ நூறுரூவாய்க்கெல்லாம் சாரி கொடுக்குறாங்க.
நூறுரூவாய்க்கு நூறுரூவாய்க்கு அஞ்சாறு கொடுக்குறாங்க. நூறுரூவாய்க்கு அஞ்சாறு கொடுக்குறாங்க.
எந்த கூடிய விலையில் இருக்குது, அதாவது ஏழைகளின் விலையில இருக்குது. நானூறுரூவா முந்நூறுரூவாயா? நான் என்ன இதுகள் என்ன விலை என்ன? நான் இதெல்லாம் நாலாயிரத்தி ஐநூறுரூவா தான். நீங்கள் நான் சொல்கிறேன்னு பார்க்க நீங்கள் கடைகள் விலையிலையும் பார்த்து இங்கேயும் வந்து மலிவாக வண்டி கொண்டு போகலாம். ஆனால் கடையில் அவர் சொல்கிறார் ஆறாயிரத்தி ஐநூறுரூவா ஏழாயிரம் ரூபா போகுமாம். இதுகள் மார்க்கெட்டில் இதை கூடுதலாக வெளிநாட்டு சீசனுன்னு சொன்னாலே வெளிநாட்டுக்காரர் பார்க்கணும். அதாவது வெளிநாட்டு சனம் ஃபுல்லாக நிற்கிறது இந்த லைனுக்கு தான் நிற்கும். ஏன்னா உடுப்பு நான் கஸ்தூரியார் உடுப்பு கடைக்கு மின்சார நிலைய வீதி, இந்த இரும்புகள் அது இதுகளுக்கு எல்லாம் இந்த ஸ்டாண்ட்.
நகைக்கடை ரோட்டுக்கு கஸ்தூரியார் மின்சார நிலைய வீதி யாழினி ரோடு.
அதில் டொமினோஸ் இருக்குது. துறையில் இருக்கிற கருவாட்டு. அனைத்து உறவுகளுக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் சக்தி. இது SK tamil world. நாங்கள் இன்றைக்கு நிற்கிறோம் யாழ்ப்பாணத்தில். இன்றைக்கே நீங்கள் வந்து நாங்கள் சொன்னால் உண்மையாகவே தீபாவளியை முன்னிட்டு இந்த யாழ்ப்பாண நகரமே முற்றிலுமாக மாறி போயிருக்கு. அதாவது வருடம் வருடம் தீபாவளி வாருது. ஆனால் இந்த வருடத்தை மாதிரி விசேஷம் எந்த வருடத்தையும் யாழ்ப்பாணத்தில் வந்தது இல்லைன்னு தான் சொல்லுவேன். என்னென்னு சொன்னால் நீங்கள் கூடுதலாக பார்க்கக்கூடும் எல்லா யூடியூப்லையுமே ஒஃபர் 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 ஒஃபர்ண்டே எல்லா, அதாவது யாழ்ப்பாணத்தில் முழு கடையிலையும் இந்த வருஷத்துக்கு ஒஃபர் கொடுத்துருக்காங்க தீபாவளியை முன்னிட்டு. என்ன காரணம்னு தெரியலை. நீங்கள் பார்க்க போனால் அனைத்து யாழ்ப்பாணத்தில் சுற்றி இருக்க அனைத்து கடையிலையும் ஆஃபராக இருக்குது. அது மட்டும் இல்லை, நிறைய புது புது கடைகள் எல்லாம் உருவாகிருக்கு. நிறைய பெரிய மாலுகள் எல்லாம் எடுத்து புடவை கடைகள், அதாவது உடுப்புகள் வியாபாரங்கள் எல்லாம் இந்த வருடம்தான் இன்னும் வெகு விமர்சையாக நிறைய நடைபெற்று கொண்டிருக்கு. அந்த வகையில் யாழ்ப்பாணம் இந்த தீபாவளிக்காக யாழ்ப்பாணம் எப்படி மாறி இருக்குது என்றதை தான் நான் உங்களுக்கு இன்றைய காணொலியாக காட்ட போகிறேன். நிறைய மாற்றங்கள் இருக்குது. அதாவது தீபாவளிக்காக மாறாட்டி உங்களுக்கு பார்க்க தெரியும், இந்த பெரிய பெரிய பில்டிங் எல்லாம் இப்போ புதுசாக வந்திருக்கு. அதாவது இது ஹாஸ்பிட்டல் பில்டிங்கள். இது முதல் நான் எனக்கு தெரிஞ்சே இதில் பில்டிங்கே இல்லை. இப்போ புதுசாக உருவாகிருக்கு பாருங்கள். எவ்வளோ பெரிய பில்டிங் கொழும்புக்கு நிகராக உருவாகி இருக்குது என்று சொல்லக்கூடிய மாதிரி இருக்குது. இன்னுமே உருவாகி அப்படியே சுற்றி வர, அதாவது ஹாஸ்பிட்டலை சுற்றி வர நிறைய கட்டடங்கள் வானளவு உயர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றன. இப்போ பார்க்க போகிறோம், அதாவது எப்படி யாழ்ப்பாணம் மாறி இருக்கின்றதை தான் நான் இன்றைக்கு பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். மறக்காமல் புதுசாக யாராவது வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே. பஸ் ஸ்டாண்டரா
பஸ் ஸ்டாண்டுன்றது இதுல கிளிநொச்சி பிரைவேட் பஸ் ஸ்டாண்ட்.
அந்த எங்கட ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்ட்.
அதான்
இங்கே இங்கே பாருங்க, கடையில் பாருங்க. நான் சொன்னேன் தான் இசாராவில் ஆஃபர் போகுது பாருங்க. தீபாவளியை முன்னிட்டு மாபெரும் மலிவு விற்பனைன்னு சொல்லி நிறைய ஆஃபர் பாருங்க. எவ்வளோ போய் கொண்டிருக்கேன்னு சும்மா சாதாரணமாக காட்டுங்க. இங்கே அறுநூற்றி எண்பது ரூபாய்க்கெல்லாம் விற்கிது, தொள்ளாயிரத்தி எண்பது ரூபா. சனத்தை பாருங்க எப்படி குவிஞ்சிருக்குன்னு சொல்லி. அதாவது ஆஃபர்னு சொன்னாலே சனம் அவ்வளோ குவியும். அந்த வகையில் எவ்வளோ சனம் குவிஞ்சிருக்குன்னு சொல்லி பாருங்க. இந்த தொப்பாசில கூட ஆஃபர்கள் போய் கொண்டு தான் இருக்குது. இந்த வருஷம் தான் எனக்கு தெரிஞ்சு இதுக்கு முதல் வருடங்கள் எல்லாம் இவ்வளவு விசேஷமாக ஆஃபர்கள் போனதும் இல்லை. நகைக்கடையிலையும் ஆஃபர் கொடுத்தா நல்லா இருக்கும். என்னடா மின்சார வீதி ரோட்டில் இது பஸ் ஸ்டாண்ட், அதாவது யாழ்ப்பாணம் பிரைவேட் பஸ் ஸ்டாண்ட் இது. யாழ்ப்பாணம் உள்ளூர் பஸ்ஸுகள் இங்கே இருந்து தான் வெளிக்கிட்டு போகிறது. அந்த வகையில் இந்த யாழ்ப்பாணத்தில் நடந்த புது மாற்றம் என்னன்னு சொன்னால், இந்த மின்சார வீதியில இருந்து ஹாஸ்பிட்டல் போகிற ரோட்டு இருக்குல்ல வந்து, அது இப்போ ஒன் வே ஆக்கியிருக்கு. அதால் இங்கே இருந்து அங்கே போக முடியாத ஒழிய அங்கே இருந்து ஹாஸ்பிட்டல்ல இருந்து இங்கால வரலாம். இப்படி புதுசு புதுசாக நிறைய மாற்றங்கள் இப்போ யாழ்ப்பாணத்தில் நடந்துகிட்டு இருக்கு. அதுகளெல்லாம் பார்த்து கொண்டு போவோம். அப்படியே பார்த்தீங்கன்னா இது பழக்கடலை எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த ப இதுவும் ஒரு மாற்றம் தான். அந்த பழக்கடை கொஞ்சம் முன்னுக்காக இருந்தது. பிறகு நிறைய இந்த பழக்கடையெல்லாம் எடுக்க சொல்லி பெரிய போராட்டங்கள் நடந்து இவைகள் எடுக்க சொல்லி அரசாங்கம் நின்று பிறகு இவைகள் பழக்கடைக்கார போராட்டம் பண்ணி பின்னுக்காக போயிருக்கின்ற கடைகள் எல்லாம். அதுகளும் சரியான மாற்றம். இங்கே எங்களோட டவுனுக்கு புது மாற்றம். இது உங்களுக்கு தெரியும், சிடிபி பஸ் ஸ்டாண்ட். இங்கேருந்து கொழும்பு, அதாவது யாழ்ப்பாணத்தில் வெளி மாவட்டங்கள் போய் வர பஸ் ஸ்டாண்ட்.
அது பழி மாவட்ட பஸ் ஸ்டாண்ட் தான். அது பிரைவேட். இது
அதில் அந்த ஊர் உள்ளூர் பஸ்ஸுகளும் அங்கே தான் நிற்கிறது கூடுதலாக. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு பெரிய ஒரு சந்தை உண்டு. இது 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 இதுக்குள்ளே போயிருக்கிறீங்களா ஜான்சன்? அவன் ஒரு சும்மா நோமலாக போய் பார்த்துட்டு வருவோம் இதுக்குள்ளே இந்த சந்தையை. சொன்னால் இது யாழ்ப்பாணத்தில் ஒரு குட்டி பெட்டான்னு சொல்ல, அதாவது பேமெண்ட் உடுப்பு கடைகளுக்கெல்லாம் இங்கே ஒரு பெரிய ஒரு இடம் ஒன்று இருக்குது. இதில் அதாவது பேமெண்ட் வியாபாரங்கள் இங்கே நடக்கிறது. அதாவது கடைகளில் இருக்கிறத விட இங்கே மலிவான விலையில பேமெண்ட் வியாபாரங்கள் நடக்குது. சும்மா அதில் மேலாட்டமாக பார்த்து கொண்டு நாங்கள் அங்கே போவோம்.
அண்ணா.
SK Tamil world அண்ணா, என்ன மாதிரி நான் தீபாவளியை எல்லா கடையிலையும் தீபாவளியை முன்று ஆஃபர் ஆஃபர்ன்றாங்க. நீங்கள் என்ன மாதிரி ஆஃபர்கள் இருக்கோ? இல்லை இல்லை எங்கே போனாலும் வேணால் எந்த கடையை போனாலும் ஐம்பது ஆ ஓ நூறுரூவாய்க்கெல்லாம் சாரி கொடுக்குறாங்க.
நூறுரூவாய்க்கு நூறுரூவாய்க்கு அஞ்சாறு கொடுக்குறாங்க. நூறுரூவாய்க்கு அஞ்சாறு கொடுக்குறாங்க.
எந்த கடையை போனாலும் ஐம்பது வீத ஆஃபர்ன்றான், அறுபது வீத ஆஃபர்ன்றான். இப்போ என்ன மாதிரி நீங்கள் என்ன மாதிரி?
நாங்கள் அங்கே பதினஞ்சாம் தேதி பிரான ஆஃபர்.
பதினஞ்சாம் தேதி பிறகு பேமெண்ட்டை பார்க்க போனால் மலிஞ்ச விலை, அதாவது கடைகளை விட இங்கே கொஞ்சம் உடுப்புகள் மலிவாக தான் போய் கொண்டிருக்கும். இங்கே ஆஃபர் எல்லாம் எதிர்பார்த்தா அது சரியான ஆஃபர் கொடுக்கலாம். என்னம்மா நான் சொன்ன கருத்து சரிதானே? என்ன
ஓ, இப்படி ஃபுல்லாக செட்டான ஆயிரத்தி எழுநூறுவா. பிளாசோ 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 வந்து அஞ்சூறுரூவா, ஆயிரத்தி இருநூறுவா சேர்த்து ஆயிரத்தி எழுநூறுவா.
ஆயிரத்தி எழு ஆ ஆ ஆயிரத்தி எழுநூறுரூவா. கடையில் என்ன விலை போகுதுன்னு எனக்கு தெரியாது, அதில் அந்த விலையை மதிப்பிட முடியாது.
டொப் மட்டுமே ரெண்டாயிரத்தி மூணாயிரம் ரூபா விற்கிறாங்க.
ஆ கடையில் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. ஆ கடையில் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மூவாயிரம் ரூபா போகுதா?
கடையில் நாலாயிரம் அப்படி விற்பாங்க, எங்கிட்ட ரெண்டாயிரத்தி இருநூறுவா.
ரெண்டாயிரத்தி இருநூறுவாண்ணா.
ரெண்டாயிரத்தி இருநூறு.
உண்மையாகவே நல்லா இருக்குது, அழகாக இருக்குது.
ஐயா நாலாயிரம் அப்படி விற்பாங்க, ரெண்டாயிரத்தி இருநூறு.
ஆ கடையெல்லாம் நாலாயிரத்துக்கிட்ட போகுதா?
பதினஞ்சாம் தேதி அப்புறம் இதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா, ரெண்டாயிரம் ரூபா அப்படி இருக்கும் எல்லாம்.
ஆ பதினஞ்சாம் தேதி அப்புறம் என்ன மலியுது?
அதுக்கு பிறகு என்ன மாதிரி இதெல்லாம்
ஆ என்ன காரணம் பதினஞ்சாம் தேதி? ஆ சோட்ஸா இது என்ன விலைண்ணா?
ஆயிரத்தி இருநூறு.
ஆயிரத்தி இருநூறுவா. சோட்ஸ் மலிவாக தான் இருக்குது, நல்லா இருக்குது. கொஞ்சம் பெரிய சைஸ்களில் இருக்கும் அண்ணா.
முப்பத்தாறு மட்டும் கிடக்கு.
முப்பத்தி ஆறு மட்டும் இருக்குதா?
எந்த சைஸுக்கு இல்லை முப்பத்தெட்டு.
அவற்ற சைஸுக்கு இல்லையா? முப்பத்தெட்டு முப்பத்தி ஆறு மட்டும் இருக்குன்னு சொன்னால் ஓகே, சோட்ஸ்கள் எடுத்துக்கொள்ளலாம். வேண்டாம், எனக்கு தெரிஞ்ச சோட்ஸ் ஷர்ட்டுகள் எல்லாம் അതിൻ്റെ விலைகள் எனக்கு தெரியும், இப்படியான விலைகள் தெரியாது. சோட்ஸ் மலிவாக இருக்குது. ஆயிரத்தி நூறுரூவாண்டா நல்ல மலிவு.
எண்ணூறுரூவா. சின்ன ஸ்கர்ட்டெல்லாம் எண்ணூறுரூவா அப்படி போடலாம்.
எண்ணூறுரூவாயா அந்த ஸ்கர்ட்?
இந்த ஆயிரத்தஞ்சூறு அது இப்போ எண்ணூறுரூவா.
எண்ணூறுரூவாயா? ஆ இங்கே பாருங்கள், புது ஐட்டங்கள் நிறைய வந்து கொண்டிருக்கு.
இது அப்படியே இது அப்படியே செட்டான ரெண்டாயிரம் ரூபா போடலாம்.
இது என்ன
சோல் ஹால் எல்லாம் சேர்த்து ரெண்டாயிரம் கலர்ஸ் இருக்குது, எல்லா கலர்ஸும் இருக்குது.
எல்லாமே ரெண்டாயிரம் ரூபா. ஆ இது எல்லா எல்லா கலர்ஸும் இதில் முழு கலர்ஸும் இருக்காம். ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா போடணுமாம்.
ரெண்டாயிரம் ரெண்டாயிரம்
சாரி ரெண்டாயிரம் ரூபா போடணுமாமா? ரெண்டாயிரம் ரூபாண்டு.
சோல் ஹால் சோல் ஹால் எல்லாம் சேர்த்து.
ஆ
ரெண்டு சல்வார் எடுத்தீங்கன்னா ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா படி வரும்.
ஆமாம், இன்னும் ரெண்டு இதில் ரெண்டு எடுத்தால் ஆயிரத்தி ஐநூறுரூவாயாம். இது ஒஃபரை விட ஒஃபராக போய் கொண்டே இருக்குங்க. தரமாக இருக்குங்க. இது உங்களோட கடை எது ஃபுல்லாக இருக்குண்ணா? ஆ இவ்வளோ இவ்வளோ எல்லாம் உங்களோட தான்.
சின்ன சின்ன கடையெல்லாம் ஃபுல்லாக கம்மன்
ஆ முழு கடையும் தங்கட தான் சொல்லிடலாம்.
இல்லை. ஒரு ஆள்னா அப்புறம் ஒரு ஆள்கிட்ட ஒரு சின்ன சின்ன கடை மற்ற எல்லாம்
ஆ ஆ ஆ ஒரு கடை.
வந்து ஒரு கடை பக்கத்துல இருக்கிற வந்து ஒரு கடை.
சரி, நான் சும்மா நம்மளை சுற்றி பார்த்தோண்டு வரோம் அண்ணா. வாங்க அப்படியே சும்மா பார்த்தோண்டு போவோம். என்னண்ணா?
சூரி பாட்டு ப்ரோ கொடு.
ஆ இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. ஆ சோட்ஸ் இந்த சோட்ஸ் என்ன விலைண்ணா? என்ன விலை? எழுநூறுவாயாம். சின்ன நல்ல சின்னாக்களுக்கான உடுப்புகள் எல்லாம் இருக்குது பாருங்க. இங்கே குழந்தை பிள்ளைகளுக்கான இது எத்தனை ஒரு வயது பிள்ளைகள் போடலாமே என்ன? ஒரு வயது பிள்ளைகள். இதுகள் என்ன விலை என்ன? ஆனால் இதுகள் என்ன விலை? ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம் ரூபா அப்படி தான் வரும். இது என்ன விலைண்ணா?
எல்லாம் மூவாயிரம் ரூபா
ஆ நல்ல உண்மையாகவே நல்ல வடிவாக இருக்குது. சின்ன ஆளுக்கு ஒரு ரெண்டு வயது பிள்ளைக்கு வாங்கி கொடுத்தா அந்த மாதிரி இருக்கும். தீபாவளிக்கு மூவாயிரம் ரூபா விலை குறையாதோ? ஆஃபர்கள் என்ன மாதிரி? ஆ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா போடுவேணுமா?
குறைச்சி போடலாம். வந்தால் காய்ச்சா குறைச்சி கொடுக்கலாம்.
வா வந்து கதைச்சிங்கன்னா குறைச்சி எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் கடையிலையும் பார்க்கலாம், இங்கேயும் பார்க்கலாம்.
இல்லை இது செட் கொடுக்கும்.
ஆ நான் புது புது ஐட்டங்கள் வெளியில் எடுக்கிறேன். இது என்ன?
இல்லை, இது சோல் ஜீன்ஸ்.
ஆ இதுகள் என்ன விலை என்ன?
சல்வார்
பிடிங்க பிடிங்க பிடிங்க, நான் எடுக்கல. ஆ இதுகள் என்ன விலை?
ஒரு ஐயாயிரம் ரூபா போடலாம்.
ஐ ஆ ஐயாயிரத்தி ஐநூறுரூவா விற்குதாம்.
ஐயாயிரத்தி ரூபா விற்கிறது, ஐயாயிரம் ரூபா போடலாம்.
ஐயாயிரம் இந்தியன் மாடலா?
எல்லாம் இந்தியன் மாடல் வரும்.
எப்போ வந்தா அது உங்கள்கிட்ட?
இப்போ தான் வந்து ரெண்டில்
ஆ தீபாவளிக்காக தான் வந்துருக்கு. சரி சரி, அப்படியே நாங்கள் அப்படியே அப்படியே பார்ப்போம். பார்த்தோண்டு அப்படியே நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னு சொன்னால் இங்கே ஜென்ஸ் பொடியலில் ஷோர்ட்ஸுகள் எல்லாம் நிறைய ஐட்டங்கள் இருக்குது. இதுகள் என்ன விலைண்ணா? சின்ன பிள்ளைகள் ஐட்டங்கள் ஆயிரம் ரூபா. ஆ ஆயிரம் ரூபான்லாம் நம்ம வேண்டி கொடுக்கக்கூடிய விலையில் இருக்குது. அதாவது ஏழைகளின் விலையில் இருக்குது ஆயிரம். இப்போ ஏழைகளின் விலை ஒரு ரெண்டாயிரம் ஆயிரம்னா அது ஏழைகளின் விலை தான். ஆயிரத்துக்குள்ளே இருக்குது. இங்கே இதுகள் என்ன விலைண்ணா? இது இன்னும் நல்ல சின்ன, இது என்ன விலைண்ணா? நானூறுரூவா முந்நூறுரூவாயா? நான் நினைச்சேன் அந்த விலைக்குள்ளே தான் இருக்க மாட்டேன். நானூறுரூவா முந்நூறுரூவா. அண்ணா சரியாக வெக்கப்படுறார். ஆ
சல்வார் இருக்கு.
காட்டுங்க, வழியில் எடுக்கலாம் தானே என்ன? இந்த சல்வார் என்ன விலைண்ணா? என்ன விலை? ஆ ஓகே. ஆ ஆ இந்த சல்வார் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சல்வார் இப்படி தான் இருக்குது. வெளியில் எடுத்து பார்க்கலாம். என்ன விலைன்னா? ஆறாயிரத்தி நான் சாரி நாலாயிரத்தி ஐநூறுரூவா.
நாலாயிரத்தி
நான் விலையை கூடவா சொல்ல அண்ணா கோவிக்கிறார். நீங்கள் என்ன குறைஞ்ச விலையை கூடவா சொல்கிறீங்கன்னு சொல்லி நாலாயிரத்தி ஐநூறுரூவாயா? எப்படி ஓப்பன் பண்ணுறது என்னன்னு ஓப்பன் பண்ணணும் இது கடை. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன விலைன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவா. ஆ ஆ இது சோல் பிரிண்டா பிரிண்டட் சோல் என்ன? எனக்கு இதுகளெல்லாம் பற்றி ஒன்றும் தெரியாது. அவர் சொல்கிறத தான் நான் கேட்டு கேட்டு சொல்ல முடியும். நல்ல வடிவாக இருக்குது. வெறும் நாலாயிரத்தி ஐநூறுரூவா தான். கடையில் நீங்கள் போய் எடுக்க போனால் ஆறாயிரம் ஏழாயிரத்துக்கு மேலே தான் போவேன். அண்ணா விளங்கலைண்ணா? ஆ அறுபதாம் நம்பர் கடை. அப்படியே நீங்கள் நேராக வந்தீங்கன்னா முன்னுக்கு இருக்கிற கடை அறுபதாம் நம்பர் கடை. அப்படியே பாருங்க. இங்கே இதை காட்டுங்க ஜான்சன். இதுகள் என்ன விலைண்ணா? நான் இதெல்லாம் நாலாயிரத்தி ஐநூறுரூவா தான். நீங்கள் நான் சொல்கிறேன்னு பார்க்க நீங்கள் கடையில் விலையிலையும் பார்த்து இங்கேயும் வந்து மலிவாக வண்டி கொண்டு போகலாம். ஆனால் கடையில் அவர் சொல்கிறார் ஆறாயிரத்தி ஐநூறுரூவா ஏழாயிரம் ரூபா போகுமாம் இதுகள். அப்படி இங்கே வந்தீங்கன்னா சோட்ஸுகள் எல்லாம் இருக்குது. சும்மா அப்படியே மேலோட்டமாக பார்த்துக்கொண்டு என்னென்ன ஆ பதினோராயிரம் பன்னெண்டாயிரம் எல்லாம் போகுதாம். சரி அண்ணா, ஓகேண்ணா. அப்படியே நாங்கள் இதுக்கால போனோம்னா எந்த ரோட்டு மின்சார அந்த ரோட்டு போவேன் ஜான்சன். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஃபுல்லாக அப்படியே ஃபுல்லாகவே நீட்டுக்கு பேமெண்ட் தான். பேக் கடைகள் அது இதெல்லாம் நிறைய இருக்குது. அப்படி சும்மா பார்த்துட்டு போவாங்க அப்படியே. ஆ இது அப்படியே நீர் போனால் உடுப்பு கடைகள்லாம் நிறைய இருக்குது. சரி
அவ்வளோதான்.
கட் பண்ணிடு வா.
அதுதான் சொல்கிறேன் நான் போனால்
<laughs> சொன்னால் ஹாஸ்பிட்டல் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை. இதுக்கு முன்னுக்கு பெரிய கடைகள், புடவை கடைகள் இல்லாததில் அது அவ்வளோ ஆண்டு தீபாவளி மாற்றம் இல்லை. புடவை கடைகள் இருக்கிற இடங்கள்லாம் இங்கே இது பாருங்க. இதில் ஒரு புது கட்டிடம் ஒன்று வருது. என்ன கட்டிடம் ஒன்றே தெரியல, நல்ல வடிவாக இருக்கு. என்ன? ஆ சம்பத் பேங்கா?
சம்பத்
சம்பத் பேங்க் வருது. இதில் இல்லை தான் என்ன அப்படின்னா கேஎஃப்சிலேயும் பாருங்க வேலை நடந்து கொண்டே இருக்குது. கேஎஃப்சிலேயும் புது வேலைகள், அதாவது இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு வருஷமாக உடைச்சி வேலை நடந்து கொண்டே இருக்குது.
மாறி
ஆ
மாறி
அதுதான் கேஎஃப்சி அப்படியே மாற்றம். என்ன இங்கால உடுப்பு கடையில் காட்டும். இப்படியே நாங்கள் நேராக மணிக்கூட்டு கோபுரத்துக்கு போய், இந்த ரோட்டு உங்களை தெரிஞ்சிருக்கும் எல்லாருக்கும், மணிக்கூட்டு கோபுரத்துன்னு ஒரு இதில் உஷா ஃபேக்ட்ரி ஒன்று ஒன்று இருக்குது. அதிலையும் உண்மையாகவே வருடம் வருடம் மலிவான சரியான மலிவாக உடுப்புகள் போடுற இந்த வருடம் என்ன மாதிரி ஒருக்கா பார்த்து கொண்டு அப்படியே அங்கால் மற்ற கடைகளையும் பார்ப்போம். இப்போ பார்த்து இது பார்த்தீங்கன்னு சொன்னால் வேம்படி வேம்படி லேடிஸ் காலேஜுக்கு பக்கத்தில் நிற்கிறோம். அது இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னுக்கே போட்டிருக்காங்க உஷா ஃபேக்ட்ரி எக்ஸஸ்ன்னு சொல்லி. அம்மா முன்னுக்கு பெரிய இதெல்லாம் கட்டிட்டாங்களே என்னடா இது. போன வருஷம் நாங்கள் ஒரு கடையாக தான் இருந்தது. இந்த வருஷம் பாருங்க என்ன மாதிரி கட்டி இருக்குன்னு சொல்லி. எப்படி உஷா ஃபேக்ட்ரி பார்த்தீங்கன்னு சொன்னால் உஷா ஃபேக்ட்ரி முன்னு நிற்கிறோம். அதாவது இது ஒரு பெரிய புடவை கடை. போன வருஷமெல்லாம் சரியான மலிவாக இங்கே நிறைய உடுப்புகள் வாங்கக்கூடிய மாதிரி இருந்தது. இந்த வருஷம் இந்த தீபாவளிக்காகவே முன்னுக்கு இப்படி ஒரு பெரிய குடில் ஹோட்டல் போட்டு நிறைய உடுப்புகள் ஆஃபரில் போய்கொண்டிருக்கு. சும்மா மேலோட்டமாக உள்ள பார்த்தோன்னு நாங்கள் போவோம் என்ன மாதிரின்னு சொல்லி அடித்து உடுப்புகள் போட்டிருக்கேன். ஏன்னா சின்னாங்கல் உடுப்புகள்லாம் கூட இருக்குது போல். நமக்கு அது அது பார்த்தா தான் தெரியும் இது இந்த மலி. ஆ இங்கே இருக்குது. இது
எல்லாம் கேர்ள்ஸ்
கேர்ள்ஸ் இண்டியா. அப்போ பாய்ஸ் ஒன்றும் இல்லை போல மாத்திரா உள்ளுக்கு தான். ஆ உள்ளுக்கும் இருக்குண்ணா அம்மா சொல்கிறாங்க. ஆனால் எங்கே போனாலும் விலை மரண விலையாக தான் கிடக்குது. எங்கே அது சும்மா பேர் பேருக்கு மட்டும் ஆஃபர்னு சொல்லுவாங்க.
ஒரே இல்லை யாழ்ப்பாணம் நம்பி வேற
ஆனால் விலையெல்லாம் நெருப்பாக தான் கிடக்குது. பேருக்கு மட்டும் ஆஃபர், சும்மா தாங்களே ஒரு டேக் அடித்து போட்டு இந்த விலையில் விற்கிறது, இந்த விலையில் குறைச்சி தரம் கொண்டு வேணாம். ஆனால் நான் எல் யாழ்ப்பாணத்தில் இவ்வளோ எடுத்தேன் பார்த்து ஆஃபர் ஆஃபர் ஆஃபர்ன்னுவாங்க. எங்கேயுமே அவ்வளோத்துக்கு குறைச்சி கொடுக்கல விலை. யாழ்ப்பாணத்தில் வந்தீங்கன்னா புதுசாக நிறைய சாப்பாடு கடைகள் வந்திருக்கு. அந்த வகையில் இதில் பீட்சா ஹட் இருக்குது, இந்த அதில் டொமினோஸ் இருக்குது, சேலம் ஆர்ஆர் பிரியாணி இருக்குது. இப்போ நிறைய சாப்பாடு கடைகள் புதுசாக வந்திருக்கு. உண்மையாகவே அது ஒரு நான் காணொலியாக போடுவேன். ஏன்னா நிறைய பேர் கேட்டுருக்கீங்க, வெளிநாட்டால் வந்தார்கள் கூடுதலாக கேட்குறோம், யாழ்ப்பாணத்திலே இது நல்ல சாப்பாடு கடை, எங்கே எங்கள் சாப்பாடு கடை இருக்குன்னு சொல்லி. அப்போ நான் நல்ல சாப்பாடு கடைன்னு பார்க்க எந்த அதை எங்கே நல்ல சாப்பாடு கடையில் எங்கெங்கே என்ன சாப்பிடலாம்ன்றது ஒரு காணொலியாக நான் போட ஒரு ஐடியாவில் இருக்கிறேன்னு பார்க்கலாம் என்ன மாதிரின்னு சொல்லி. இப்படியே நாங்கள் நேராக போய் பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னுக்கு ஒரு பேமெண்ட் ஒழுங்கு, அதாவது புது பஸ் ஸ்டாண்டு போகிற பாதை இது. இதால் போனீங்கன்னா புது பஸ் ஸ்டாண்டு போகலாம். அதுக்கு இருக்கிற பேமெண்ட்டுகளையும் நாங்கள் பார்ப்போம். இதில் இது புது பஸ் ஸ்டாண்ட் ஒழுங்கா கூடுதலாக இதுக்கு தான் ஒழிச்சிருந்து தண்ணி அடிக்கிறதாகட்டும் தம் அடிக்கிறதாகட்டும் எல்லாம் இதுக்கு தான் செய்கிறத. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவெல்லாம் பேமெண்ட்டுகள்.
வாசன் பைக் நேசன் பைக்.
இதுலேயும் நிறைய உடுப்பு கடைகள்லாம் இருக்குது. ஆனால் இங்கேயும் சில கடைகள் ஃபேக்ட்ரியோடு இருக்குது. அதாவது இங்கே வந்து ஹோல்சேலாக எல்லாம் உடுப்படுத்தொண்டு போகலாம். இங்கெல்லாம் வந்து ஹோல்சேலாக உடுப்படுத்தொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்குது கடைகள். ஆனால் விலையை விலை மலிவுன்னு பார்த்தா விலையாக தான் இருக்கும்.
இங்கே இதுக்குள்ள ஒரு
இப்படியே நாங்கள் நேராக போனோம்னு சொன்னால் யாழ்ப்பாணம் நியூ பஸ் ஸ்டாண்ட்.
அவங்க இருக்கா முப்பது வீதம் டிஸ்கவுண்ட் ஆகும்.
இது நம்ம அந்த கடை எடுத்து நான் நீங்கள் இதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த கடை நான் எடுத்து போட்டிருக்கேன் வீடியோவில். அப்படியே நீங்கள் இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் புதிய பஸ் ஸ்டாண்ட் ஒன்று இருக்குது.
இது எத்தனை வரியது புதிய பஸ் ஸ்டாண்டு மாகதான்
இல்லை புதுசாக கட்டினா அது புது பஸ் ஸ்டாண்ட் தான் ஐயா.
நாலஞ்சு வரியமா புது பஸ் ஸ்டாண்ட்.
புதுசாக கட்டினா அது புது பஸ் ஸ்டாண்ட் தான். இப்படியே நாங்கள் இந்த புது பஸ் ஸ்டாண்டால் சுற்றி கொண்டு போவோம்.
ஒரு பெரிய உயர்ந்த
ஓ அதான் புதுசாக ஒரு பல கட்டடங்கள் வந்து கொண்டு இருக்குது. சரி, இப்போ புது அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வீரசிங்கம் ஹோலில் இதையும் நான் உங்களுக்கு ஒரு காணொலியாக போட்டு இருக்கிறேன். வீரசிங்கம் ஹோலில் இந்தியன் ஆடைகள்னு சொல்லி புதிய ஆடைகள் எல்லாம், அதாவது தீபாவளியை முன்னிட்டு பெரிய ஒரு சேல் நடக்குது. இதில் கொஞ்சம் பரவாயில்ல, ஆஃபர்கள் ஓரளவு போகுது பார்த்துருக்கிறேன். அந்த வகையில் இப்போ பார்க்க போனால் நாங்கள் பண்ணை ரோட் அதுவும் இப்போ புதுசாக நிர்மாணித்து கொண்டு இருக்கிறோம். ஏண்டா அது கனகாலமாக குன்றும் குழியுமாக இருந்த ரோட் பண்ணை ரோட். அந்த வகையில் பார்க்கணும்னா அதை மூடி, அதாவது இப்படியே இதில் பிளாக் பண்ணி இந்த கிரவுண்டுக்கெல்லாம் போய் வரலாம். இங்கே வேலைகள் நடந்து கொண்டு இருக்குது, பண்ணை வேலைகள் நடந்து கொண்டு இருக்குது. அதுகளையும் உங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி. இது கொங்கிரீட் ரோட் வருது. ஏன்டா கூடுதலாக வெள்ளம் நிற்கிறபடியாக கொங்கிரீட் ரோட் வருது இதில். அப்படியே நாங்கள் எப்படியே போனோம்னு சொன்னால் கருவாட்டு கடைகள், அதாவது வெளிநாட்டில் இருக்கிறவைக்கு அதிகம் இந்த ரோடு தெரிஞ்சிருக்கும். வேண்டாம் கருவாடு வாங்கணும்னு சொன்னால் இந்த சிக்னல் சந்தி பக்கத்தில் இருக்கிற கடைகளுக்கு தான் வரணும். இந்த ரோடு என்னன்னு சொன்னால் கேகேஎஸ் ரோட். உண்மையாகவே இந்த சிக்னல் சந்தி இருக்க முதல் இதில் ஒரு சிலை இருந்தது. அது யானும் சொன்ன தெரியுமா? ஒரு திருவள்ளுவராக இருக்கும், திருவள்ளுவர்கிட்ட சிலை இருந்தது. அது எல்லாம் எனக்கு வடிவா ஞாபகம் இருக்கின்றது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம்னு சொன்னால் பருத்துறையில் இருக்கிற கருவாட்டு கடை கூட இங்கே இருக்குது. இது இங்கே ஃபுல்லாகவே கருவாட்டு கடை ஒன்று ரெண்டு அப்படி இங்கே சைடில் நிறைய கருவாட்டு கடைகள் இருக்குது. காலேஜ் போனோம்.
இப்படியே நாங்கள் இந்த கேகேஎஸ் ரோட்டால் வந்து இதுக்கால புதிய நியூ மார்க்கெட் லேனுன்னு சொல்லி அந்த லேனை இதுக்கால திரும்பினா கூட இதுக்கால நிறைய புடவை கடைகள், அதாவது ஆண்களுக்கான கடைகள் எல்லாம் இங்கே தான் இருக்குது. ஆண்களுக்கான தனி உடுப்பு கடைகள் எல்லாம் இங்கே இருக்குது. இங்கே பார்க்கக்கூடிய இந்தியா சைடு இருக்கிற ஃபுல்லாகவே ஆண்களுக்கான உடுப்பு கடைகள். நியூ மார்க்கெட் லேன் இதை கூடுதலாக வெளிநாட்டு சீசனுன்னு சொன்னாலே வெளிநாட்டுக்காரர் பார்க்கணும். அதாவது வெளிநாட்டு சனம் ஃபுல்லாக நிற்கிறது இந்த லேனுக்கு தான் நிற்கும். ஏன்னா உடுப்பு கடைகள் முழுக்க இங்கே தான் வந்து உடுப்புகள் எடுக்கிறது கூட.
பழைய காலத்து அந்த ஃபேமஸான கடை
ஃபேமஸான கடைகள் எல்லாம் இங்கே தான் இருக்குது. குமாரசாமி, ஆறுமுகம், அப்படி பல பல கடைகள் இங்கே இருக்குது.
ஆறுமுகம் பிள்ளையார்.
பிள்ளையார். வேறு என்ன இப்படியே போனோம்னு சொன்னால் சந்திர கபிலா இங்கே ஆஃபர் ஆஃபர் போட்டிருக்கு. இந்த இந்த பிள்ளை ஆயிரத்தி ஐநூறுரூவாயாம், இந்த பிள்ளை நாலாயிரம் ரூபாயாம். ஒவ்வொரு பிள்ளையும் ஒவ்வொரு விலையில் இருக்கணும். இப்போ நாங்கள் எங்கே போக போகிறோம்னா இப்படியே போனால் நகைக்கடை, அதாவது கஸ்தூரியார் ரோடு. இப்படி நேராக போய் இது பார்த்துட்டோம், இந்த நேரடியாக பார்த்துட்டோம். இப்போ இதுக்கால போய் நகைக்கடையில் போகிறோம், கஸ்தூரியார் ரோடு. நான் இப்படி கஸ்தூரியார் ரோட்டை ஆ சனம் காணையில்.
ஜனத்தே காணையில ஜனத்தே காண
ஆனால் நகை, அதாவது உடுப்பு கடையில் எனக்கு நிற்பின சனங்கள், நகைக்கடைகளுக்கு நிற்கிறாங்க கூடுதலாக. இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஃபுல்லாகவே நகைக்கடை, சைக்கிள் கடை. இது கஸ்தூரியார் ரோட்டுன்னு சொல்கிறேன். கஸ்தூரியார்னு சொன்னாலே நாங்கள் நகைக்கடையை தான் மண்டைக்கு வச்சுருக்கணும். இந்த லேனுக்கால போக போகிறோம். இது ஜம்பா ஜிம்மா பள்ளிவாசல். ஜிம்மா பள்ளிவாசல்னு கூடுதலாக யாழ்ப்பாணத்திலே மறைந்திருக்கும் ஒளிஞ்சிருக்கும் கடைகள்லாம் இதுகள்னு சொல்லலாம். ஏன்னாடா கூடுதலாக வார எல்லாரும் K K S road, Kasthuriyar road, Vincent Thanthi அந்த அந்த ரோட்டுகள் தான் கூடுதலாக பாவிச்சிருப்பேன் ஒழிய இப்படியான, அதாவது இந்த யாழ்ப்பாணத்துக்கு உள்ளுக்கு இருக்கும் ஒழுங்கைக்குள்ளே இருக்கிற ரோட்டுகள் இதுகள் யாரும் கூடுதலாக பாவிச்சு இருக்க மாட்டினோம்ன்றதுதான் எந்த இது. ஆனால் கோல்சல் வியாபாரிகள் இந்த கடைகள் ஃபுல்லாகவே இதுக்கு தான் இருக்குது. அதாவது பெரிய பெரிய கடைகளுக்கு உடுப்புகள் கொடுக்குறதாகட்டும்.
இந்தியாவில் டொப்பாஸ்
இங்கே இப்போ பார்த்தீங்கன்னா இது புதுசாக, அதாவது புதுசாக உருவான டொப்பாஸ் மால் தான் இது. இங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் டொப்பாஸை. எவ்வளோ அம்மா கோடி எவ்வளோ கொட்டி செய்திருப்பேன் வேணடா,
இன்டீரியர் ஒர்க் எல்லாம்.
வேறு லெவலில் இருக்குது டொப்பாஸ். இது இது அந்த முன்னுக்கு இருந்த டொப்பாஸ் என்ன.
ம்
இப்படி நான் திரும்புவோம். ம் பாருங்க.
நாலு மாடி ஃபுல்லாக புடவை கடை.
ஓ நாடு மா நாலு மாடி ஃபுல்லாகவே புடவை கடை தான். தீபாவளியை முன்னிட்டு இங்கேயும் நல்ல மலிவுகள் இருக்குது. இங்கே இதில் ஒரு பள்ளிவாசல் இருக்குது. அப்படியே நான் சொன்னேன் அந்த ஹோல்சேல் கடைகள்னு சொல்லி பார்க்க போனால் இங்கே தான் இருக்குது ஃபுல்லாகவே ஹோல்சேல் கடை. அதாவது எந்த இங்கே யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஃபேன்சி கடைகளாகட்டும் நிறைய கடைகளுக்கு ஹோல்சேலாக சாமான்கள் போகிறது இங்கே இருந்தான். இங்கே இந்த இந்த லேனுக்கு இருந்து தான் போகிறது. இது நீங்கள் பார்க்க போனால் அப்படியே போனீங்கன்னு சொன்னால் கஸ்தூரியார் ரோட்டில் தான் போய் ஏறுறது. இந்த ரோட் முடியுது. அதாவது ஞானம் ஃபேன்சி கடையில் இந்த ரோட் முடியுது. ஞானம் ஃபேன்சி கடைன்னா எல்லாரும் தெரிஞ்சது நகைகள் இந்த காசுகள் மாற்றுற இடம் ஒரு.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பிள்ளைகள், அதாவது இங்கே தான் கூடுதலாக சயின்ஸ் வேர்ல்டு அந்த பெரிய பெரிய படிப்புகள் இருக்குது நெஞ்சார் சைடில். அப்போ எல்லாரும் படிச்சுட்டு
இந்த ஒரு டைமுக்கு இந்த ரோட்ல விளாத்தே இல்லை.
விழாத்தில் அவ்வளோத்துக்கு பிள்ளைகள் இருக்கும். பள்ளிக்கூட உடுப்புகளோட, அதாவது பள்ளிக்கூடம் முடியவில்லாமல் வந்து படிச்சுட்டு போவோம். இந்த ரோட்டு என்ன ரோட்டுன்னு சொல்லுங்க ஜான்சன்?
ஸ்டான்லி
Stanley road. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கேயுமே நிறைய பொருட்கள் வெளியில் வச்சு ஆஃபர் போய் கொண்டிருக்கு தீபாவளிகளுக்காக. ஒரு நாள் ஆஃபர் அப்படி இப்படியெல்லாம் இங்கே போனது கூடுதலாக. இதில் நீங்கள் பார்க்க போனீங்கன்னு சொன்னால் பிஓசி பேங்க் இருக்குது, டயலாக் ஆஃபீஸ் இருக்குது. இதில் இரும்பு கடைகள், அதாவது இந்த ஸ்டான்லி ரோட்டில் கூடுதலாக வீட்டுக்கு மாபிள் மா அதாவது ஒரு ஹார்ட்வேர் கடைகள் கூடுதலாக இங்கே இருக்குன்னு சொல்லலாம்.
மாபிள் வீட்டுக்கு தேவையான சாமான்கள். ஓ
மாபிளுகள், இரும்பு சாமான்கள், மோட்டார் சைக்கிள் வா உதிரிப்பாகங்கள், வாகன உதிரிப்பாகங்கள் அனைத்தும் இந்த ஸ்டான்லி ரோடு. சும்மா சாதாரணமாக பிரித்து பிரித்து சொல்லலாம் எங்களோட எந்த ரோட்டில் எந்த இது இருக்குன்னு.
நகைக்கடை ரோட்டுக்கு கஸ்தூரியா, மின்சார நிலைய வீதி,
கஸ்தூரியார் உடுப்பு கடைக்கு மின்சார நிலைய வீதி, இந்த இரும்புகள் அதுகள் இதுகளுக்கு எல்லாம் இந்த ஸ்டான்லி ரோட்.
ஸ்டான்லி ரோடு,
மற்ற வீட்டு தளபாடங்கள் அதுகள் வேண்டதுக்கு கேகேஎஸ் ரோட்.
கேகேஎஸ் ரோடோ,
அந்த வீட்டு தளபாடம்னு சொன்னால் அந்த குசு குடிபொருள் சாமான் பாத்திரங்கள் அதுகள் இதுகள் ஃப்ரேம் பண்ணுற படக்கடைகளாகட்டும் அதெல்லாம் ஒரு ரோட்டில்.
குடிகுரல்கள்
அப்படி தவிர்த்து தவிர்த்து இங்கே நாங்கள் சாமான்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வின்சென்ட் சந்தி, அதாவது இதில் முந்தி வெலிண்டன் தியேட்டர் இருந்தேன்னு சொல்லினோம். அதில் இப்போ கீல்ஸ் சொல்லி ஒரு மிகப்பெரிய சூப்பர் மார்க்கெட் ஒன்று உருவாகி இருக்குது. அது கீல்ஸ்ண்டா இலங்கை மூற ஆ இதில் பூசணிக்க நூறு கிராம் கிராம் ஆறு ரூபா
ஆறு ரூபாயா? பூசணிக்காய் ஆறு ரூபா. இப்படி இருக்கா முந்நூறு தான். இதில் போக
அப்படி இருக்குது.
வாழைப்பழம் பார்த்தீங்கன்னா பத்தொம்பது ரூபா.
பார்த்து அவரோட பிஸ்னஸ் பிஸ்னஸ் தான் தந்திரங்களை பார்த்தீங்களே, நூறு கிராம் ஆறு ஆறு இங்கே கிராம் படி பண்ணுறது.
போய் நூறு கிராம் படி பத்து வேண்டாம் வேணும், பத்து பேக்கில் வச்சு
சரி, ஓகே, நிப்பாட்டணும். இது பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் ரோட். இந்த ரோட்டில் பார்க்க போனால் கூடுதலாக மளிகை கடை சாமான், அதாவது பலசரக்கு சாமான்கள்லாம் இந்த ரோட்டில் கூடுதலாக விற்கணும். இந்தியா சைடு எல்லாமே பார்த்தா பலசரக்கு கடைகளாக தான் இருக்கணும். இப்போ நான் சொன்னால் நான் ஒவ்வொரு கடையில் ஒவ்வொரு பொருட்கள் விற்கப்படும் மாதிரி இங்கே பலசரக்கு கடை, எதிர் சைடில் ஃபோன் ஷாப் கூட இருக்குது இங்கால. இது ஹாஸ்பிட்டல் ரோட். இது நீங்கள் பார்த்தா தெரியும்.
அடுத்த நாங்கள்
இல்லை, இந்தியாவில் எடுக்கிற கேகேஎஸ் ரோட். நான் சொன்னாங்களா வீட்டுக்கு தேவையான தளபாடங்கள், அதாவது பாத்திரங்கள் கூடுதலாக இருக்கும்னு சொல்லி, அது ஃபுல்லாகவே இந்த கடையில் இங்கே பாருங்க ஃபெஷன் ஹவுஸ். அப்படி இந்தியாவில் கூடுதலாக பார்க்க போனால் வீட்டுக்கு தேவையான தளபாடங்கள், பாத்திரங்கள், படம் பிரேம் பண்ணுற கடைகளாகட்டும், புக் ஷாப்புகள் எல்லாம் இங்கே இருக்குது கூடுதலாக. முக்கால்வாசி இந்த ஐட்டங்கள்லாம் கிஃப்ட் பண்ணுற கிஃப் பாத்திரம், அதை கிஃப்ட் பண்ணுற பொருட்கள்லாம் இங்கே இருக்கு. என்ன அது இந்த கேகேஎஸ் ரோட்டில் இருக்குது. சரி, ஓகே. முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் யாழ்ப்பாணத்தை சுற்றி இருக்கிற எல்லா ரோட்டுமே காட்டியிருக்கிறோம், எல்லா இதுகளும் காட்டியிருக்கிறோம். இது உங்களுக்கு கொஞ்சம் பிரியோசனமாக இருக்கும். வேண்டாம், எந்த ரோட்டுக்கு போனால் என்ன வேண்டிக் கொள்ளலாம்ன்றது உங்களுக்கு பிரியோசனமாக இருக்கும். அந்த வேலை நாங்கள் இதுக்கால திரும்பி இப்போ மானிப்பாயை நோக்கி பயணிக்கிறோம். வீட்டுக்கு போகிறோம். சரி, புதுசாக யாராவது வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க மறக்காமல். இந்த அதாவது ரிஸ்க் எடுத்து உங்களுக்கு சுற்றி காட்டுறோம் தானே, யாருக்கும் ஷேர் பண்ணுங்க, பிரியோசனமாக போகும். நன்றி.